மனம் தைரியம் தரும் காலபைரவர். தேய்பிறை அஷ்டமி. சிவாலயங்கள் அனைத்திலும் காலபைரவருக்கு இடம் உண்டு. சிவபெருமானுக்கு அறுபத்தி நான்கு வடிவங்கள் இருப்பதாகவும் அதன் முதன்மையான வடிவம் இந்த காலபைரவர் என்று சொல்கிறார்கள். சிவாலயத்திற்கு சென்று தரிசனம் செய்பவர்கள் அனைத்து தெய்வங்களை வழிபட்ட பின்னர் இறுதியாக காலபைரவரை வணங்காமல் அந்த ஆலய தரிசனம் முழுமை பெறாது என்கிறார்கள். இவரை வழிபடுவதற்கு உகந்த தினமாக தேய்பிறை அஷ்டமி தினம் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் இவரை வழிபாடு செய்தால் எதிரிகள் மீதான பயம் விலகுவதோடு மனதைரியம் உண்டாகும். காசி மாநகரில் காவல் தெய்வமாக காக்கும் கடவுளாகவும் காலபைரவர் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடு நடைபெறும். காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக காலபைரவரையும் வழிபட் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் முழு பலன் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக சிவபெருமானைப் போலவே பைரவ மூர்த்திக்கும் அறுபத்தி நான்கு திருவடிவங்கள் உண்டு. காலபைரவர் எட்டு திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவர்களாகவும் அறுபத்தி நான்கு பணிகளை செய்ய அறுபத்து நான்கு பைரவர்களாகவும் விளங்குவதாக சொல்லப்படுகிறது.